நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. என் வாழ்வின் ஒளியாக நீயாக வேண்டும், என் வானில் கதிரே என் தேவனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.
கோபத்துடன் செயல் செய்பவனும் புயலில் கப்பல் விடுபவனும் சரிசமமானவர்களே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, லியோனார்டோ டாவின்சி தன்னுடைய புகழ்பெற்ற ஓவியமாகிய கடைசி இரவுணவை வரைந்து கொண்டிருந்தார். படம் வரைந்து கொண்டிருக்கும் போது ஒரு வேலை காரணமாக வெளியே சென்றார். அங்கு கோபப்பட்டு ஒரு மனிதனை கடுமையாக திட்டிவிட்டார். மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு வந்து இயேசுவினுடைய முகத்தை வரைய ஆரம்பித்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் இயேசுவின் முகம் அவர் நினைத்தது போல சரியாக வரவில்லை. உடனே ஒரு முடிவுக்கு வந்த டாவின்சி வீட்டிற்கு வெளியே மீண்டும் சென்று தான் திட்டிய மனிதனிடம் மன்னிப்பு கேட்டார். பின்பு வீட்டிற்கு வந்த அவரால் ஒழுங்காக இயேசுவின் முகத்தை வரைய முடிந்ததாம். அன்பானவர்களே, தேவையற்ற கோபத்தின் விளைவு அழிவு என்பதை உணர்ந்த இயேசு கோபப்பட்ட தன்னுடைய சீடர்களை கடிந்து கொண்டார். சுயநலத்தின் அடிப்படையில் எழுகின்ற கோபம் ஒரு மனிதனில் கசப்புணர்வை ஏற்படுத்துகிறது. கசப்புணர்வில் தவிக்கின்ற மனிதன் தானும் நிம்மதியாக இருப்பதில்லை, மற்றவர்களையும் நிம்மதியாக இருக்க விடுவதில்லை. இப்படிப்பட்ட கோபத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதற்கான அழைப்பை இறைவன் நமக்கு முன்வைக்கிறார். இதன் பின்னணியிலே ஒன்று, சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து பணி செய்கிறவர்கள் எல்லோராலும் நிராகரிக்கப்படும் நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அதே வேளையில் நிராகரிப்புகளை வன்முறையால் எதிர்கொள்ளாமல் தமக்கே உரிய வித்தியாசமான கண்ணோ கண்ணோட்டத்துடன் எதிர்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இதை ஆழமாக சிந்திப்போம். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, சமூக வாழ்க்கையிலே நாம் கோபப்படாமல் எங்களுக்கே உரிய விதத்திலே எங்களுடைய வாழ்வை நடத்தி கொள்ள வரம் வேண்டியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றே. வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றேன். நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, துயர் நீக்கும் மருந்தாக தலைவா நீ வாவா, வான் சேர்க்கும் கரங்கள் உருவாக வாவா. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.